அனைவருக்கும் வணக்கம். முந்தைய video வின் தொடர்ச்சியை இந்த video வில் பார்க்க போகிறோம். பொருத்துக. அதற்கான கேள்விகள்: பொன்னி, மண்ணகத்தி, மூவாட்டையான், திணித்தோழி. அதற்கான விடைகள்: இடத்தால் வருபெயர், சினையால் வரும்பெயர், பொருளால் வருபெயர், காலத்தால் வருபெயர். பெயர் சொல்லுனா என்ன? ஒன்றன் பெயரை குறிக்கக்கூடிய சொல்லுதான் பெயர் சொல். பெயர் சொல் 6 வகைப்படும். பொருட்பெயர், இடப்பெயர், சினைப்பெயர், காலப்பெயர், பண்பு பெயர், தொழிற்பெயர். இல்லை கேள்விகளுக்கான சரியான விடையை பார்ப்போம். பொன்னி, பொன்னினா பொன்னை உடையவன், அதனால இது பொருளால் வரும் பெயர். மண்ணகத்தி அது இடத்தை குறிப்பதனால இடத்தால் வரும் பெயர். மூவாட்டையான் காலத்தால் வரும் பெயர். திணி தோழி, தோல் வந்திருக்கிறதுனால இது சினையால் வரும் பெயர். இதற்கான விடைகள் 3, 1, 4, 2. அடுத்த கேள்வி, சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்குதல். சொற்றொடர் தவறாக கொடுத்திருப்பாங்க, அதை நம்ம சரிப்படுத்தி எழுதணும். விருந்து ஆயினும் உவக்கும் அல்லில் வரின். இதற்கான 4 விடைகள் கொடுத்திருக்காங்க, அதை எதெல்லாம் பார்ப்போம். அல்லிலாயினும் விருந்து வரின் உவக்கும், உவக்கும் விருந்து ஆயினும் வரும் அல்லில், அல்லில் வரின் ஆயினும் உவக்கும் விருந்து, விருந்து உவக்கும் ஆயினும் அல்லில் வரின். இதுக்கு சரியான விடை அல்லில் ஆயினும் விருந்து வரின் உவக்கும். அதாவது நம்முடைய சங்க தமிழர்கள் நடு இரவு நேரத்தில் விருந்தினர்கள் வந்தால் கூட அன்போட உபசரித்து மகிழ்ச்சியாக உபசரிப்பாங்க. அடுத்தது சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. அதே கேள்விதான். கருதி செயல் காலமும் அளவும் பிணியளவும் கற்றான் உற்றான். இது ஒரு திருக்குறள். இதுபோல ஒரு தொடர் அல்ல அடுத்த திருக்குறள் ரெண்டும் தவறாக கொடுத்து சரிப்படுத்தி கேட்க அடுத்த கேள்விகள் உங்களுக்கு குரூப் 2ல் குரூப் 4ல் எல்லாத்துலேயும் இது கேட்பாங்க. அதனால் இதை மனசில் வச்சுடுங்க. கருதி செயலளவும் பிணி அளவும் கற்றான் உற்றான். இதற்கான விடைகள்: கற்றான் பிணியளவும் காலமும் உற்றான் அளவும் செயல் கருதி, உற்றான் அளவும் பிணியளவும் காலமும் கற்றான் கருதி செயல், காலமும் பிணியளவும் உற்றான் கற்றான் கருதி செயலளவும், பிணியளவும் கருதி செயல், காலமும் அளவும் உற்றான். இது மருந்து அதிகாரத்தில் உள்ள ஒரு திருக்குறள் பாட்டு. உற்றான் அளவும் பிணி அளவும் காலமும் கற்றான் கருதி செயல். இதுக்கு என்ன பொருள்னா, நோயாளியின் வயதும் நோயின் தன்மை, மருத்துவம் செய்வதற்குரிய நேரம், இதையெல்லாம் மருத்துவம் செய்யக்கூடியவங்க, அதாவது மருத்துவர் இதையெல்லாம் தெரிஞ்சுதான் மருத்துவம் செய்யணும் அது அப்படின்னு சொல்லக்கூடிய பொருள். உற்றான் அளவும் பிணி அளவும், அது நம்பர் பி. அடுத்த கேள்வி, வெல் என்ற வேர் சொல்லின் வினையால் அணையும் பெயர் யாது? விடைகள்: வென்று வந்தான், வென்றவன், வெற்றி பெற்ற, வெற்றி பெறும். இது ஒரு முக்கியமான கேள்வி, குறிச்சுக்கோங்க. சரியான விடை வென்றவன்.
அடுத்த கேள்வி, உருகன் என்ற சொல்லின் வேர்ச்சொல் கண்டறிக. விடைகள் உரு, உர், ஊர், உரை, உறுதல். இதற்கான சரியான விடை உரு. அடுத்த கேள்வி, கா என்னும் ஓரெழுத்து மொழியின் பொருள். விடைகள் ஏ அரசன், காற்று, துலாக்கோல், மயில். இதற்கான சரியான விடை துலாக்கோல். அடுத்த கேள்வி, சரியான பொருள் தரும் ஓரெழுத்து மொழியை தேர்வு செய்க. அதுவும் ஓரெழுத்து மொழி தான். விடைகள் பை அச்சம், பா தொண்டி, மை மலடு, மா மேலிடம். அடுத்தது விடை, இந்த சரியான விடை மை மலடு. ஒலி வேறுபாடறிந்து விடையை தேர்வு செய்க. அடுத்த கேள்வி, இதற்கான கேள்விகள் வெளி, வெள்ளி, வெள்ளி, வெளி. இதற்கான விடைகள் அறிவின்மை, ஆகாயம், பலி, சிற்றேலம். இதற்கான விடைகள் வெளி பலி, வெள்ளி சிற்றேலம், வெள்ளி அறிவின்மை, வெளி ஆகாயம். 3 4 1 2. நாட்டிலஸ். அடுத்த கேள்வி, நாட்டிலஸ் என்னும் சொல்லின் தமிழ்ச்சொல். ஒன்று நண்டு, ஒரு நண்டு வகை, இறால் வகை, மீன் வகை, நத்தை வகை. சரியான விடை நத்தை வகை. அரிஸ்டாலஜி என்னும் ஆங்கில சொல்லின் பொருள். நுண்கலை, உணவுக்கலை, கவின்கலை, கட்டடக்கலை. சரியான விடை உணவுக்கலை. அடுத்தது சந்திப்பிழையற்ற தொடரை தேர்ந்தெழுதுக. இதுக்கு சரி 5 4 விடைகள் கொடுத்துருக்காங்க. இது சரியான விடை எழுத்து சந்திப்பிழை இல்லாத தொடர் எதுன்னா பொறுத்தாரை, அதில் இப்போ வந்திருக்கு, பொன்னை இப்போ வந்திருக்கு, பொதிந்து வைத்தாற் போல அந்த போல இப்போ வந்திருக்கு, போற்றுவார் உலகத்தார். மீதி மூணுலேயும் எழுத்துப்பிழை இருக்குது, தவறு. பொருந்தாத இணை ஜோடி அது எது தவறு உள்ளதை நம்ம சொல்லணும். தவறான விடையை தான் நம்ம சொல்லணும். பொருந்தாத இணைய ஜோடியை எது பொருந்தாதுன்னு உள்ளதை சொல்லணும். ஆலை அருகம்புல், இதழ் கௌதாரி, உளை ஆண்மான், ஊளை தீநாற்றம். மீதி உள்ளதெல்லாம் சரியான விடை தான். அந்த ஊளை தீநாற்றம் தவறான விடை, அதனால் அது பொருந்தாத ஜோடி, பொருந்தாத இணை. அடுத்த கேள்வி, பிழையான இணையை கண்டறிக. இதுவும் பிழையான இணை தான். அடுத்து இதுக்கு முதல்ல அழகம் பன்றிமுள், அலகம் யானை திப்பிலி, அலவன் ஆண் நண்டு, அலத்தி நெய்தல் நிலப்பெயர் பெண், நெய்தல் நிலப்பெண். இதுதான் சரியானது. அலத்தி நெய்தல் நிலப்பெண் இது நான் பொருத்தமான விடை. பிழையான இணை இதற்கு சரியான விடை அலத்தி நெய்தல் நிலப்பெண். இது தப்பு. அலத்தி நெய்தல் நிலப்பெண் தவறானது. ஆனால் இதுக்கு பிழையான இணையில் கேட்டிருக்காங்க. இது பிழை. அலகம் பன்றிமுள் கரெக்டு, அலகம் யானை திப்பிலி கரெக்டு, அலவன் ஆண் நண்டு கரெக்டு. அலத்தி நெய்தல்ல பெண் வராது. நம்ம இங்கே என்ன கேட்டிருக்காங்கன்னா பிழையான இணையை கண்டறிய கேட்டிருக்காங்க. அதனால் இதுதான் இந்த கேள்விக்கு சரியான விடை. அடுத்த கேள்வி, நிலமடந்தைக்கெழிலொழுகும் இச்சொல்லை பிரித்தெழுதுக. இது பொருள் தரும்படியாக இருக்கணும். பிரித்தெழுதும் போது பொருள் தரக்கூடியதாக இருக்கணும். இதில் சரியான விடை நிலம் கூட்டல் மடந்தை கூட்டல் எழில் கூட்டல் ஒழுகும். இதுதான் சரியான விடை. அடுத்த கேள்வி, தொல்காப்பியரின் வைப்பு முறைப்படி முல்லையோ நிலநூல் முறைப்படி குறிஞ்சியோ முதலில் இடம்பெறாமல் மருதத்திணையை முதலில் வைத்து பாடிய 8 தொகை நூலது. விடைகள் இதெல்லாம் கொடுத்துருக்காங்கன்னா குறுந்தொகை, ஐங்குறுநூறு, நற்றிணை, கலித்தொகை. இதற்கு சரியான விடை ஐங்குறுநூறு. அடுத்த கேள்வி, மாதமோ சித்திரை மணியோ பத்தரை உங்கள் கண்களை தழுவுதே நித்திரை என்ற அடிகளுக்கு உரியவர் யார்? பொதுவாக இந்த அடுக்குமொழி தொடர் வந்தாலே கூடுதலாக அண்ணா வந்து முக்கிய இதில் வந்து அடுக்குமொழி தொடராட்டு எழுதக்கூடியதில் ரொம்ப திறமை வாய்ந்தவர். மேக்சிமம் அது இருக்க வாய்ப்பு இருக்குது. நிறைய பேர் எழுதுவாங்க. ஆனாலும் அறிஞர் அண்ணாக்குள்ளது இந்த மாதிரி மாடலாக இருக்கும். இதுக்கு சரியான விடை வந்து அறிஞர் அண்ணா. அடுத்த கேள்வி, எழுத்தாளர் எஸ் ராமகிருஷ்ணரின் எந்த படைப்பிற்காக சாகித்ய அகாடமி விருது வழங்கப்பட்டது? விடைகள் சாய்வு நாற்காலி, கையொப்பம், சஞ்சாரம், காந்தள் நாட்கள். விடை சஞ்சாரம். அடுத்தது பொருத்துக. அதற்கான கேள்விகள் அணுக்கம், உன்னி, ஏனம், கரா. அதற்கான விடைகள் குதிரை, ஆண்முதிலை, பாம்பு, மான். இதற்கான விடைகளை பார்ப்போம். அணுக்கம்னா பாம்பு, உன்னி குதிரை, ஏனம் மான், கரா ஆண்முதலை. 3 1 4 2 தான் சரியான விடை. அடுத்த கேள்வி, பழமொழியினை நிறைவு செய்க. வாழ்கிறதும் கெடுவதும் கெடுகிறதும் டேஷ். இதுக்கு விடை கொடுத்துருக்காங்க. பொதுவாக நம்ம எல்லாரும் சொல்லுவாங்க, வாயினால் சொல்லக்கூடிய ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் கொல்லும் சொல்லுவாங்க. நுணலும் தன் வாயால் கெடும்னு சொல்லுவாங்க. அப்போ அதனால பெண்கள் வந்து தங்களோட வாயினாலே கெடுவாங்கன்னு இல்லை சிலவங்க சொல்லுவாங்க. ஓகே, நம்ம வந்து நல்லது செய்தாலும் கெட்டது செய்வது, நல்லது நடக்கிறதும் கெட்டது நடக்கிறதும் நம்முடைய சொற்கள்னால தான். அதற்கான சரியான விடை வாயிலே தான், கையிலே தான் வராது, மனதிலே தான் வராது, எண்ணத்திலே தான் வராது. நம்ம வாழக்கூடியதும் கெட்டு போகிறதும் எதனால தான்னா வாயிலே தான், வாய் நம்ம சொற்களால் தான். அடுத்த கேள்வி, பேசு புகழ் பொய்கையார் பூதத்தார் பேயாழ்வார் இவ்வடியில் இடம்பெற்றுள்ள மோனை வகை.
மோனைன்னா என்னன்னா, செய்யுள் அடிகளில் அல்லது சீர்களில் முதல் எழுத்து ஒன்றிவர தொடுப்பது மோனை. அதை என்ன சொல்லுவாங்கன்னா, குயவனின் கைவண்ணம் பானையிலே, புலவனின் கைவண்ணம் மோனையிலே. அதாவது ஒரு செய்யுள்ள மோனை நயம் இல்லைன்னா அந்த பாட்டு நல்லா செய்யுள் நல்லாவே இருக்காது. செய்யுளுக்கு அழகை கொடுக்கக்கூடியது, எல்லா பாடலுக்கு அழகை கொடுக்கக்கூடியதே எதுகை மோனை தான். இதில் மோனை தந்திருக்காங்க. அது நம்ம என்ன மோனைன்னு உள்ளதை கண்டுபிடிக்கணும். ஒரு கூழை மோனை, பொழிப்பு மோனை, மேற்கதுவாய் மோனை, முற்று மோனை. இதற்கான விடை முற்று மோனை. ஏன் முற்று மோனைன்னு வந்திருக்குன்னா, பேசு புகழ் அந்த ஒவ்வொரு சீர்லையும் பா உச்சரிப்புள்ள எழுத்து முதல்ல வந்திருக்கு. அதாவது மோனை வந்திருக்கு. பேசு பே, பொய்கையார் போ, பூதத்தார் பூ, பேயாழ்வார். இது பகரத்தில் உள்ள பா உச்சரிப்புள்ள எழுத்து முதல்ல வந்ததுனால இது முற்று மோனை. நாலுமே மோனை, அதனால முற்று மோனை. எல்லாமே முற்று அந்த மோனையாட்டு இருந்ததுன்னா முற்று மோனை, நாலு சீர்களுமே மோனை, முற்று மோனை. இதன் தொடர்ச்சி அடுத்தடுத்த வீடியோக்களில் வரும். அனைவரும் பார்த்து பயனடையுங்கள். video பிடிச்சிருந்தா சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.